ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 21 டிசம்பர் 2024 இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற Dinamalar kurukku ezhuthu புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 2. முட்டை டேஸ் என்ற காய்கறி பொரியல் கூட்டு போன்ற பலவற்றிற்கும் பயன்படுகிறது. இது முட்டை கோசு, சின்ன குழந்தை கடை கூட சொல்லிடும். சரி, 2 மேலிருந்து கீழ் கோண ஆரம்பிக்குது. கண்ணன் இளம் வயதில் வளர்ந்த இடம். கண்ணன் வளர்ந்த இடம் கோகுலம். சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 5 இடமிருந்து வலம் கோல முடியுது. நான்கில் ஒரு பாகம், 4ல் 1 வந்து கால், கோல முடியுது. பங்குன்னு வரும்னு நினைக்கிறேன். கால் பங்கா, காயில் பாயிங்க, இது இல்லான்னு மட்டும் பார்த்துடலாம். 1 மேலிருந்து கீழ். டேஸ் நான்மணி மாலை என்பது சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோரின் சமய பணி பற்றி கூறும் நூல். இது வந்து நால்வர் நான்மணி மாலை, 4 பேர் பாடினதை வந்து தொகுத்துருக்குறாங்க. நால்வர் நான்மணி மாலை, நால்வர் இல்லு வருது, கூ வருது. அப்போ 5 வந்து இடமிருந்து வலம். நான்கில் ஒரு பாகம், நான்கில் ஒரு பாகம் கால் பங்கு அப்படின்னு போட்டுடலாமா? பங்கு. சரி, 6 இடமிருந்து வலம் லேல ஆரம்பிக்குது. உத்தியோகம் புருஷ டேஸ் என்பதுண்டு, இப்போது இருபாலாருக்கும் பொருந்தும். உத்தியோகம் புருஷ லட்சணம். முன்னாடி புருஷ லட்சணமாக இருந்தது, இப்போ பொண்டாட்டி லட்சணமும் ஆயிடுச்சு. உத்தியோகம் புருஷ பொண்டாட்டி லட்சணம் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம் இப்போதைக்கு. சரி, அப்படியே வந்து இரு இம்முன்னு இருக்குது. 8 இடமிருந்து வலம். பவனி, பவனி வந்து ஊர்வலம் போடலாம். இரு இம் வருதுல்ல, ஊர்வலம், ஊர்ந்து செல்வது ஊர்வலம். சே, 9 மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. இறைவன் தூயவர்களின் உள்ளங்களில் டேஸ். இறைவன் உள்ளங்களில், தூயவர்களின் உள்ளங்களில் வசிப்பார், வசிக்கின்றார், வசிப்பார். என்ன வருது? நீங்கள் போட்டால் தெரிஞ்சிடும் ஒவ்வொன்றா. 15 இடமிருந்து வலம் பார்த்துடலாம். சூரியன் உதிக்கும் திசை, சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. கிழக்கு. வசிக்கிறார் போடலாம், வசிக்கிறார் சரியாக இருக்கும். இறைவன் தூயவர் உள்ளங்களில் வசிக்கிறார். 9 மேலிருந்து கீழ் வசிக்கிறார். சரி, 12 இடமிருந்து வலம் இக்கல முடியுது. கடிகாரம் ஆங்கிலத்தில், கடிகாரம் ஆங்கிலத்தில் கிளாக் தான்.
கிளாக். அப்படியே 17ஐயும் பார்த்துடலாமா? ஈரில் முடியுது. கடுமையான டேஸ் சனங்கள் ஒரு திரைப்படத்தின் வெற்றியை பாதிக்கும். கடுமையான விமர்சனங்கள் ஒரு திரைப்படத்தின் வெற்றியை பாதிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கங்குவான்னு ஒரு படம் வந்துச்சு சமீபத்தில், சூர்யாவோட படம். அது பயங்கரமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் அந்த படத்துக்கு வந்து ஏகப்பட்ட கடுமையான விமர்சனங்கள், அதனால் படம் ஓடலை. ஸோ கொஞ்சம் விமர்சனத்தை ஏற்றி சோஷியல் மீடியாலாம் போட்டு விட்டாங்கன்னா படத்தை ஓட விடாமல் பண்ணிடுறாங்க இப்போல்லாம். ஊ இக் வி அப்படின்னு இருக்குது. அது என்ன ஊ இக் வி அப்படின்னு பார்த்துடலாம். 8 மேலிருந்து கீழ். உயர உயர பறந்தாலும் இது பருந்தாகாது, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. எந்த அறிவாளி இதை சொன்னாருன்னு தெரியல. சரியா? முயற்சியே பண்ண விடாமல் ஒருத்தனை கெடுக்கிறது. ஏதாவது ஒருத்தன் பெருசாக அச்சீவ் பண்ண திங்க் பிக் அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலத்தில் வந்து எப்போவுமே நினைக்கும் போது சின்ன லெவலில் வந்து எய்ம் பண்ணக்கூடாதான், பெரிய லெவலில் தான் எய்ம் பண்ணணுமா. சரியா? அதில் வந்து நீ 80% அச்சீவ் பண்ணக்கூட பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்வாங்க. நீங்கள் வந்து எடுத்த உடனே அதெல்லாம் முடியாது, நீ வந்து நீ ஊர்க்குருவி தான் அப்படின்னு தட்டி தலையில் தட்டி உட்கார வைக்கிற மாதிரியான ஒரு இது. சரி, ஊர்க்குருவின்னு போட்டுடலாம். ஊர்க்குருவி இது ஒரு ரொம்ப தவறான ஒரு பழமொழி. இது வந்து எதுக்கு கண்டுபிடிச்சாங்க தெரில. ஆனால் யூஸ் பண்ணுறது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தனை என்ன பண்ணுறது, டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கு, டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. 18 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. டேஸ் திறந்த வெள்ளம் போல் பேசினாள், மடை திறந்த வெள்ளம் போல் பேசினாள். இன்றைக்கி என்ன ஒரு ஃபீலிங், இந்த குறுக்கெழுத்து புதிரை எடுத்தது ஒரு பெண்ணாக இருப்பாங்க அப்படின்ட்டு, ஆணாக இருப்பாங்கன்னு தோணலை. ஏன்னா அதில் வரதில் நிறைய பெண்கள் சம்மந்தமாகவே கேட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு. உங்களுக்கு அப்படி இருக்கா பாருங்கள். பேசினால் டிஃபால்ட்டில் சாதாரணமாக பேசும்போது இந்த ஆண் பெண் ஜெண்டர்லாம் பார்க்க மாட்டாங்க. பேசினான் அப்படின்னு அப்படியே சாதாரண விட்டு போயிடுவாங்க. ஆனால் குறிப்பிட்டு பேசினாள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கேயும் பாருங்கள், உத்தியோக புருஷ லட்சணம் என்பது உண்டு, இப்போது இருபாலருக்கும் பொருந்தும் அப்படின்ட்டு யாரோ ஒரு பெண் தான் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு என்னுடைய கருத்து, என்னுடைய ஃபீலிங். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாருங்கள். இது ஆணா பெண்ணா எடுத்தது அப்படின்னு சொல்லுங்கள். 13 மேலிருந்து கீழ் இக்கு இருக்குது. திருமுருகாற்றுப்படை எழுதியவர். திருமுருகாற்றுப்படை எழுதியவர் வந்து நக்கீரர். குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்னவர் நக்கீரர். நக்கீரர். சரி, அப்படி இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாமா? 7 மேலிருந்து கீழ் சேலை இந்த சின்ன வார்த்தைகள்லாம் முடிச்சிடலாம். உறக்கம், உறக்கத்திற்கு இன்னொரு வார்த்தை சேல ஆரம்பிக்குது. சயனம். சயனம். 11 இடமிருந்து வலம் நா இருக்குது. உயிரை விட இது முக்கியம் எண்ணுவர் பெண்கள். உயிரை விட இது முக்கியம்னு நினைப்பாங்களாப்பா பெண்களை. நா இருக்குது. மானம். ஓ, பெண்கள் வந்து உயிரோட இது முக்கியம்னு நினைப்பாங்க. இப்போ ஆண்கள்லாம் பெண்களுக்கு மானம் முக்கியம், இப்போ ஆண்கள்லாம் மானம் கெட்டவங்களா? What is this? நான் இதை கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறேன். இது கண்டிப்பாக வந்து ஒரு பெண் தான் எடுத்திருக்காங்க பாஸ். பார்த்தீங்கன்னா பெண்களெல்லாம் ரொம்ப புகழ்ந்துருக்கிறாங்க, ஆண்களெல்லாம் ரொம்ப கலாய்ச்சிருக்கிறாங்க.
பெண்களுக்கு உயிரை விட எது முக்கியம் என்று எண்ணுவர் பெண்கள், மானம் முக்கியம் என்று எண்ணுவர் பெண்கள், ஆண்களுக்கு அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. This is not acceptable at all. சரி, மேலே பார்க்கலாம். 3 மேலிருந்து கீழ் மேலே முடியுது. தீவிர நோயால் பாதிக்கப்படுபவருக்கு டேஸ் பயம் உண்டாக வாய்ப்புண்டு. இது மேலே முடியுது. மரண பயம் உண்டாக வாய்ப்புண்டு தீவிர நோய் வந்து பாதித்தவங்களுக்கு. 3 இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. சாமந்தி பூவுக்குள் குரங்கு. சாமந்தி பூவுக்குள்ளே போய் குரங்கு உட்காந்தா என்ன ஆகும்? அது மந்தி, அதான் சொல்ல வராங்க. மந்திங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய வார்த்தை. 4 மேலே இருந்து கீழ் தீயில ஆரம்பிக்குது. டேஸ் கற்றவர்களுக்கு தெய்வமே துணை, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 19 இடமிருந்து வலம். 19 வந்து காணிக்கை. காணிக்கைக்கு வந்து என்ன போடுறது? காணிக்கை, நன்கொடை, உபயம், வேறு என்ன போடுறது? அன்பளிப்பு, சமர்ப்பணம். சமர்ப்பணமா? சரி, நீங்கள் பார்த்துடலாம். 16 மேலிருந்து கீழே பார்த்துடலாம். உண்மையான நட்பு டேஸும் துன்பம் இரண்டிலுமே பங்கேற்கும். இன்பம் துன்பம் இரண்டிலும் பங்கேற்கும். இன்ப இருப்ப சமர்ப்பணம் வர வாய்ப்பில்லை. இரு ரெண்டாவது எழுத்தாக இருக்குது. இரு ப இருக்குது. சரி, இருப்பன்னு என்னது? 19 காணிக்கை. காணிக்கைக்கு வந்து இருப்ப அர்ப்பணமா? அர்ப்பணம், சமர்ப்பணம், வந்தனம் என் வந்தனம், நீ மன்மதன் ஓதிடும் மந்திரம், புன்னகை சுந்தரம், பூமுகம் பொன்னிறம், உன்னிடம் உள்ளமே அர்ப்பணம், சமர்ப்பணம். இது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல் நினைக்கிறேன்ல. என்ன படம் அப்படியே தெரிஞ்சால் வந்து கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. 14 மேலிருந்து கீழ் கருவி. கருவிக்கு வந்து என்ன சொல்லலாம்? எந்திரம், இயந்திரம், யந்திரம். சரி, இயந்திரம் போட முடியாது, ஏ போடலாம். எந்திரம் வரும்னு நினைக்கிறேன். யா வராது, முதல் எழுத்தா மோஸ்ட்லி போட மாட்டாங்க. எந்திரம் போட்டுடலாம். இது ஏவான் மட்டும் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். 14 டேஸ் என்பதற்குள் எண்ணெயாக நிற்பான், எள் என்பதற்குள் எண்ணெயாக நிற்பான். 16 இடமிருந்து வலம் இதின்னு இருக்குது. காங்கிரஸ் எம்பி பிரியங்காவின் பாட்டி. பிரியங்கா அவர்களுடைய பாட்டி வந்து இந்திரா, இந்திரா காந்தி அவர்கள், இந்திரா. 10 மேலிருந்து கீழ் எள்ள முடியுது. இது என்னென்னு பார்க்கலாம். 1.5 அடியில் ஒரு பொக்கிஷம். 1.5 அடியில் ஒரு பொக்கிஷம் கொடுத்துருக்காங்களாப்பா. 1.5 அடியில் ஒரு பொக்கிஷனை வந்து கை குழந்தையாக இருக்கலாம். எள்ள முடிஞ்சதுன்னா அது குரலாக இருக்கலாம். 1.5 அடியில் வந்து கொடுத்துருக்காரு. 1.5 அடி உயரமுள்ள ஒரு சிறு குழந்தை கூட ஒரு பொக்கிஷம் தான். சரி, அவ்வளோதான்.
எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இந்த அர்ப்பணம் தான் கொஞ்சம் அர்ப்பணத்தோடு யோசிக்க வச்சது, அர்ப்பணிப்போடு யோசிக்க வச்சது. சரி, அர்ப்பணம், மற்றபடி எல்லாமே சுலபம் தான்ல. சரி, இன்றைக்கி என்னோடய வேர்டிக்ட் வந்து இன்றைக்கி வந்து சுலபமாக தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து இது ஃபெமினிசம் வந்து அதிகமாக இருக்குது, தூக்கலாக இருக்குது. அதனால் இந்த குறுக்கெழுத்து எடுத்தது வந்து ஒரு பெண் தான் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு வேறு மாற்று கருத்து இருந்தாச்சுன்னா போட்டு விடுங்க கமெண்ட்ஸில், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.